Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் புத பகவான் இருக்கார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ரிஷப ராசியில் மூன்று கிரகங்கள், அதாவது சூரியன், குரு மற்றும் சுக்கிரன். கன்னி ராசியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து தமிழ் பதினொன்று, ஆங்கிலம் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோம்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார். சந்திர பகவான் கன்னியா ராசி சித்ரா நட்சத்திரத்தில் ஆரம்பித்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் நான்கு ராசிகளை கடந்து போகிறார். இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம், நரசிம்மர் ஜெயந்தி. லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு வந்து ஒரு பானகம் வந்து வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு வைகாசி விசாகம், இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரிய, அதாவது மகா பெரியவரனுடைய அனுஷ நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரத்தில் வந்து அவர் பிறந்த சனி பகவானின் நட்சத்திரம், அதனால் அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் மோசம். இந்த வாரத்தில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சதுர் சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது வளர்பிறையில் தேய்பிறை சதுர்த்தி இது. ஏன்னா பௌர்ணமியிலிருந்து நாலாவது நாள் இந்த தேய்பிறை சதுர்த்தி. இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவித்து எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்குது, இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவிச்சோமே ஆனால் சங்கட ஹர சதுர்த்தி அதை விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கும். இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கும், மீன், மேஷ், ரிஷ் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது. இந்த வாரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ண. இப்போ மேஷம் முதல் மீனம் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ராசிக்கு பதினொன்றில் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் போது இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து சூரியனும் சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் இருக்கார். சுப செலவுகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அன்பு அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கும். ஏதாவது புது வீட்டில் வந்து புதுசாக ஒரு நல்ல சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சுப செலவுகளுக்காக உங்கள் வந்து புது கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. புதுசாக வந்து வேலை மாறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். எட்டு பன்னெண்டு தொடர்பு, அதை தவிர சுபத்துவம் அடையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டுக்கு வேலைக்குன்னு பார்த்துன்னு இருக்கிறவாளுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஆனால் இது ஷார்ட் ட்ரிப்பாக இருக்கும், போயிட்டு வர வேண்டிய காலகட்டமாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல மறைய போ மறைய மறைய போகிறார். பன்னெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். சுக்கிர பகவானோட ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களும் நல்ல ஒரு கல்வி நல்லபடியாக இருக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் நிச்சயமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும். பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது, பதினொன்றாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கிறதும் ராகு சம்பந்தம் பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றம். கடல் வாணிபம் பண்ணுறவா, அதை தவிர ஏரோநாட்டிக்ஸ் பண்ணுறவா, அதை தவிர இந்த கம்யூனிகேஷன் லெவல்ஸில் பா பண்ணிட்டு இருக்கவங்க, அதாவது இந்த ஸ்பெக்ட்ரம் இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த மொபைல் ஃபோனுடைய டவர்ஸில் வேலை செய்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ், எலக்ட்ரானிக் இன்ஜினியர்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயான இருபத் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு, அதாவது ரெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். நாலாம் இடத்தில் இருபதாம் தேதி மாலை ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் கேதுவோட சம்பந்தம் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் கவனம் தேவைன்னா ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல கேதுவோட சம்பந்தம், அதனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல போகும்போது பூர்ண சந்திரனாகவே போகிறார். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து சமசப்தமத்துக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால, வைகாசி விசாவும் கிட்டத்தட்ட வர்றதுனால உங்களுக்கு வந்து பூர்ண சந்திரனாகவே இருப்பார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இருபத்தி அதாவது இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால வரலும் அங்கே ஏழு ஆறாம் இட உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்தில் இருக்கும் பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணத்தட்டுப்பாடு இல்லாத ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அதாவது இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வரலும் பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய இருபத்தி அஞ்சாம் தேதி கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம். ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாங்கின கடனை திருப்பி செலுத்தக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே பணத்திற்காது பணத்திற்கு இருக்காது. பண வரவு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா குரு பகவானே உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியை பார்க்கறது பெரிய விசேஷம். தனக்காரகன் தனஸ்தான அதிபதியை பார்க்கறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அட்லீஸ்ட் கடனாவது உங்களுக்கு கையில் கேஷ் ரொட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ஏழாம் இடத்துல போகிறது அப்படின்றது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணிக்கு வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் சம சப்தமத்தில் சந்திர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பார்ட்னர்ஷிப்லெல்லாம் நல்ல ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரம் பார்த்தேலையானால் நீங்கள் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் பார்த்துட்டு வர்றது பெரிய ஏற்றம். அதுவும் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றது. இந்த வாரத்தில் வந்து சுவாதி நட்சத்திரம் வேறு வருது. போய் பார்த்துட்டு பெருமாளை சேவிச்சுட்டு ஒரு இது அதாவது பயறு வந்து பயறு இல்லைன்னா பச்சை இதெல்லாம் வந்து கொஞ்சம் சுண்டல் பண்ணி கொடுக்கறது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்.